அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுகாதார தொண்டர்கள் தவறு சம்பந்தமாக ஒரு கேள்வியை பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றார். இந்த கேள்விக்கான பதில் சுகாதார அமைச்சின் பிரதி அமைச்சரால் எவ்வாறு வழங்கப்பட்டது என்பது தொடர்பான விளக்கத்தையும், உப்புக்கான அதிகளவு அதிக அதிக சில்லறை விலையில் விலை விரைவில் நிர்ணயிக்கப்படும் என்று சொல்லியும், ரணில் மற்றும் ராஜபக்ச பக்சகளுக்கு விரைவில் சிறை என்ற செய்தி சம்பந்தமாகவும், கம்மன் பிளவுக்கு எதிராக பயணத்தடை நீக்கம் என்பது தொடர்பாகவும் மற்றும் கொரோனா தொடர்பாக ஏற்பட்ட கருத்துக்களின் பின்னணியில் கொழும்பில் முகக்கவசங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட தொடர்பாகவும் விரிவான விளக்கங்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான செய்திகளுக்கு நாங்கள் செல்வோம். ரணில் ராஜபக்சவை சிறையில் அடைத்தே தீருவோம், அமைச்சர் சுனில் சூளுரை. ரணில் ராஜபக்சக்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான சுனில் ரணில் ராஜபக்சக்களை நிச்சயமாக சிறையில் அடைப்போம் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான சுனில் கந்து நொத்தி பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து மேலும் கருத்துரைத்த அவர், ராஜபக்சக்கள் ரணில் விக்ரமசிங்கே போன்றோரை சிறையில் அடைப்போம் என்பதை தெளிவாக கூறுகின்றோம். சீனி வரி மோசடி மோசடியின் போது நாமே அது குறித்து முறைப்பாட்டை மேற்கொண்டோம். ஆகவே இந்த விடயத்தை கைவிட மாட்டோம். நிச்சயம் வழக்கை முன்னெடுத்து செல்வோம். அத்துடன் உள்ளி, வெள்ளைப்பூண்டு என்று அழைக்கப்படும் உள்ளி மோசடி, குறிப்பாக சதோசா நிறுவன அரிசி இறக்குமதி செய்து அதில் பூச்சிகள் காண காணப்படுவதாக கூறி பின்னர் அது பியர் உற்பத்தி நிறுவனங்களுக்கு விற்பனை செய்தமை தொடர்பாகவும், பசுமாடுகள் இறக்குமதியில் டொலர் கணக்கில் மோசடி செய்யப்பட்டமை தொடர்பாகவும், ஆயுர்வேத திணைக்களத்தின் அரச ஊழியர்கள் முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் வீட்டின் வீட்டு வேலைக்காக அமர்த்தப்பட்டமை உள்ளிட்ட மோசடிகள் தொடர்பாகவும் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் மேற்கொள்ளப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்.
பிணைமுறி மோசடி வழக்கும் முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் என்றும் அவர் உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். கம்மன்பிலவுக்கு எதிராக பயணத்தடை நீக்கம். போலி ஆவணம் தயாரித்து ஆஸ்திரேலியா பிரஜை ஒருவருக்கு சொந்தமான பங்குகளை விற்பனை செய்து இருபத்தொரு மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள வெளிநாட்டு பயணத்தடையை நீக்கி கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு நேற்று வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது நீதிமன்றில் ஆஜரான சட்டத்தரணி போலியாவணம் தயாரித்து ஆஸ்திரேலியா பிரஜை ஒருவருக்கு சொந்தமான பங்குகளை விற்பனை செய்து இருபத்தொரு மில்லியன் ரூபாய் மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில மற்றும் வர்த்தக வர்த்தகர் ஜெயசிங்க ஆகியோர் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விடுவித்து விடுதலை செய்யப்பட்டனர். ஆனால் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட வெளிநாட்டு பயணத்தடை நீக்கப்படவில்லை. இது தொடர்பில் பரிசீலனை பரிசீலித்து பரிசீலித்த நீதவான் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள வெளிநாட்டு பயணத்தடை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு குடிவரவு மற்றும் குடியல்வு குடி அகழ்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். கொரோனா தொடர்பாக புதிய வைரஸின் உலகளாவிய மாறுபாடு குறித்து அச்சம் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவிட் ஆன்டிஜென் சோதனை கருவிகளை இறக்குமதி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தற்காலிக அடிப்படையில் பயன்படுத்த பயன் தற்காலிக அடிப்படையில் பயன்படுத்த போதுமான அஜ ஆன்டிஜென் தற்காலிக அடிப்படையில் பயன்படுத்த போதுமான ஆன்டிஜென் கருவிகள் தற்போது கையில் உள்ளன. எனினும் அவசர கால திட்டமாக அரசாங்கம் அதிகமான ஆன்டிஜென்களை இறக்குமதி செய்ய வேண்டும். புதிய மாறுபாட்டின் தீவிரம் குறைவாக இருந்தாலும் தயார் நிலையில் முக்கியம் தயார் நிலைக்கு முக்கியம் என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் வரும் நோயாளிகளின் கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் மருத்துவ நிபுணர்கள் பொதுமக்களை பீதியடைய வேண்டாம் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை அரச நிறுவன ஊழியர்கள் முகக்கவசங்களை அணியுமாறு அறிவுறுத்த வேண்டிய அவசியமில்லை என்று சுகாதார செயலாளர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் முகக்கவசங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் சில தினங்களுக்கு முன்பு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏற்படுத்திய ஒரு கேள்வி, யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் அரச நியம யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் அரச நியமனம் வழங்காது மூன்று வருட காலத்திற்கு சுகாதார தொண்டர்களாக அமர்த்தப்பட்டவர்களுக்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்த சுகாதார பிரதியமைச்சர் கன்சக விஜயமுனி, சுகாதார தொண்டர்களாக அமர்த்தப்பட்டவர்கள் தன்னார்வ முறையில் பணியாற்றியுள்ளனர் என ஆவணப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளார் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு மற்றும் ஏனைய வைத்தியசாலைகளும் கூட இந்த பிரச்சினை காணப்படுகின்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் தாம் வேலை வாய்ப்புகளை வழங்குகின்ற வேளை அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும், ஆனால் அவர்கள் அவர்களுக்கான கடந்த காலத்துக்கான சம்பளத்தை வழங்குவதற்கான சட்ட ஏற்பாடுகள் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.